Hi friends, welcome to my channel. என்னங்க பா எடுத்ததுமே வடை ரெசிபி காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நான் வாழைப்பூ வடை செஞ்சேன். அதை நான் எப்படி செஞ்சேன்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கிளாஸ் அளவு நான் வந்து கடலப்பருப்பை எடுத்து நான் ஒரு ரெண்டு மணி நேரம் அளவு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நான் ஊற வச்சு நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு மூடி நீங்கள் அப்படியே வச்சுடுங்க. நல்லா ஊறட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கும்போது நமக்கு நல்லாவே ஊறி இருக்கும். எடுத்து நம்ம இது பண்ணும்போது பாருங்கள், உடஞ்சி உடைதான் நமக்கு இப்போ கடலப்பருப்பு நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இதை மாதிரி கடலப்பருப்பை வடிகட்டியில் வடிகட்டிக்கோங்க. ஏன் வடிகட்டினா நம்ம தண்ணி இல்லாமல் தான் அரைக்க போகிறோம். அதனால் வடிகட்டியில் வடிகட்டி நல்லா தண்ணி இறங்கின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது தான் நமக்கு நல்லா மஞ்சி வருன்றோட கொர கொரப்பாக அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். வடிகட்டியில் இருந்தாலும் அப்படியே போடாமல் இதை மாதிரி கையால் அள்ளி போடுங்க. அப்போ தான் வடிகட்டியில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியாக அதில் இறங்காது, கொஞ்சம் வாசனைக்கு பெருஞ்சீரகம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு வரமிளகாய் நான் போட்டுட்டு உப்பு வந்து நான் எவ்வளோ ஊற வச்சேனோ அதுக்கு தகுந்த மாதிரி தூள் உப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். கல் உப்பு போடாதீங்க, நான் தூள் உப்பு தான் போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம இது வாயு பொருள் இல்லையா, அதனால் பூண்டு வந்து தோல் உரிக்காமல் ஒரு ஏழு பல் போட்டு நல்லா கொர கொரன்னு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே வாழைப்பூவையும் நம்ம அரிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வடிகட்டியில் போட்டு நல்லா தண்ணி வடிய வச்சுருவோம். அப்போ தான் நமக்கு புழிஞ்சு போட ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கடலப்பருப்பை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள், க்ளோஸ் அப்லையும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரன்னு தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு ரொம்ப கிரிப்ஸியாக வரும் வடை. ஒரு சில கடலப்பருப்பு முழுசாகவும் இருக்கணும், அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் வடை. அப்படி தான் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்களும் அது மாதிரி வரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வாழைப்பூ எப்படி ஒரு இன்னொரு பாத்திரத்தில் புழிஞ்சிட்டு போடுறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த அளவு புழிஞ்சாதான் நமக்கு வடை தட்டை வரும். அதனால் நான் புழிஞ்சி அதில் சேர்த்துட்டேன். அடுத்தது நான் சேர்க்கறது வந்து இதில் இஞ்சி தோல் சீவி துருவி அதில் சேர்த்துக்கிறேன். அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு நம்ம பெசர வேண்டியதான் பெசர வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் வெங்காயமே போட மாட்டேன். இது இந்த இதில் வெறும் வாழைப்பூ இதை மட்டும் போட்டு தான் நான் செய்வேன். இது அவ்வளோ கிரிப்ஸியாக நீங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து பார்த்தாலும் இந்த வடை ரொம்ப கிரிப்ஸியாக இருக்கும். இது என்னோடய ஸ்டைலு. ஆனால் எங்கள் அம்மா வேறு டைப்பில் செய்வாங்க. அது இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இதை மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டு வாழைப்பூ இஞ்சி எல்லாத்தையும் போட்டு த த பெசரி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயும் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணணும், நம்ம ஒரு பால் பாலாக பிடிச்சி ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் வச்சிட்டோம்னா நமக்கு தட்டி போட ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி நான் பால் பாலாக பிடிச்சி ஒரு பிளேட்டில் நான் வந்து உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டேன். இதை மாதிரி வச்சுட்டு அடுத்தது நான் லெஃப்ட்டையும் கழு லெஃப்ட் ஹேண்டையும் கழுவி எடுத்து கையை வாஷ் பண்ணிவிட்டு இதை பாருங்கள் வச்சுட்டு மேலே ரைட் ஹேண்டால் இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வடை வந்துடும். ரவுண்ட் ஷேப்பாகவும் இருக்கும். நான் இப்படி தான் தட்டுவேன், நீங்கள் எப்படி தட்டுவீங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி தட்டி எல்லாத்தையும் நான் எண்ணெயில் போட்டாச்சு. போட்டு இது நம்ம வந்து வாழைப்பூ கொஞ்சம் வடை கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மீடியம் ஃப்ளேமில் இப்போ நான் தட்டி போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அடுத்து தட்டி போட்ட பிறகு கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. எடுத்ததுமே உடனே திருப்பக்கூடாது. அது வேகிறதுக்கான டைம் கொடுத்து லைட்டாக கலர் மாறின பிறகு தான் திருப்பி திருப்பி விடணும். இது இது வேகிறதுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வைக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் தான். ஒரு ஃபஸ்ட்டு பேட்ச் எடுக்கவே நமக்கு அந்த அளவு டைம் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள், நான் திருப்பி திருப்பி விட்டுட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறன்ற வீடியோ உங்களுக்கு லாங் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக நம்ம கட் பண்ணவும் ஈஸியாக இருக்கும், நமக்கு அதை க்ளீன் பண்ணுற மெத்தடும் ஈஸியாக இருக்கும். அந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு வடை நல்லா வெந்து எண்ணெய் கொதி ஓரளவு அமுங்கும் போது நம்ம அடையும் போதே நம்ம எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் வடிஞ்சதும் எடுத்து வச்சுட்டு நான் அடுத்த பேட்சும் அதை மாதிரி தட்டி போட ஆரம்பிச்சிட்டேன். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்தது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. சூப்பரான நமக்கு இப்போ வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுது ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு நாள் ஈவினிங் ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக நமக்கு இருக்கும். அடுத்து பாருங்கள் எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குன்றதை நான் உங்களுக்கு அப்படியே நான் கொடுத்துருக்கேன். அதை நான் எடிட் பண்ணாமல் அப்படியே உங்களுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் அப்படியே நான் கட் பண்ணாமல் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.